చాకలాడు వెళ్ళిపోయి వాడికి రెండు చేతులు చాచి చేస్తే మంచి అందోటి ఇద్దరు అమ్మని వాడికి వెళ్ళిపోయి తోచిన
ఎవరు ఎవరు
మీ ఊరు చాకలాడు ఊడు.
மாட்டு வழி பார்க்க வந்தது கெப்பா நாயக்கர், கோப்பா நாயக்கர் இவங்கெல்லாம் இருந்து வழி பா வழி பார்த்தார்கள். எல்லாத்துக்குமே.
அண்ணா வணக்கம்ண்ணா.
வணக்கம்.
அதாவது உங்கள் பேரை சொல்லுங்கள், எந்த மந்தை நாய்க்கர், இது எந்த மந்தை அப்படின்னு சொல்லுங்கள்.
ఇది వచ్చి నేను వచ్చి గోపానాయకర్ మాట్లాడాను.
ம்.
ఈడ వచ్చి గబ్బానాయకర్ మంద.
ம்.
గబ్బానాయకర్ మంద నాన్న.
ம்.
మారియమ్మ గుడి సాటుడిదే.
ம்.
నేడు తోవ తెరువు సూతిమి.
ம்.
కుండమ్మ కోడియ.
ம்.
గబ్బానాయకర్ మందనాయకర్ కోడీలు పట్టకారులు ఊరి పెద్దలు కపిళీలు మరి గాములు எல்லாரும் ఉండి తెల్లారు పత్తు మణి సుమారుకు సాములు మొక్కి గంధాలు వేసి దయ్యాలు అలచి దేవదుమ్మి దేవదుందుమిని తాడ మనం పోయి తోవ చూసి ఆ తోవ నాటి నాటేసి వచ్చి నేడుండి నేడేటి ఆతార
ம். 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 ம்.
ஐந்து நாள் நேடு ஐந்து நாள்.
ఆతార సోమవారం మంగళవారం బుధవారం బేతార ఐదు నాలుగు ఐదు నాలుగు గడువు బేతార నాటికి పరువులే.
ம். ம். ம்.
బేతార నాటికి తెల్లవార பத்து மணிக்கெல்லாம் சந்து புளிச்சு கோத்துமே.
ம். ம்.
பன்னெண்டு மணிக்கு
சந்து
ம்.
பன்னெண்டு மணிக்கு ஏழை வெத்துத்துமே. பன்னெண்டு ஒரு மணிக்கு ஏழவை கப்பத்துமே.
ஈழவ கப்பா. ம்.
கரெக்டாக ரெண்டரை மணி అలాంటే పరువు ఆరంభించి పోతుమే.
ம். ம்.
ఎద్దులేరల్లా మందలకు పొండు వేసి ఉండాము.
ம். ம்.
పొండు వేసిన మందలేరల్లానే రవిటెత్తలేను బుధారం రవిటెత్తలే எல்லாம் వచ్చుకోడాల మందగ.
రవిటికే వచ్చి రవిటికే వచ్చి
எந்தெந்த பொண்டு வத்திரி?
ఎందెందు పొండు వేసి ఉండామో ఆ చెప్ప.
పద్నాలుగు మందలకు
పద్నాలుగు మందలకు పొండు వేసేది.
சந்தோஷம்.
పద్నాలుగు మందలకు పొండు వేసేది.
ம்.
పొండు తీసిన మందలు రవిటికే వచ్చుకోవడాల.
పద్నాలుగు మందలారు
ம்.
నాటికి రెండు మணிకల్లా పరువు.
పరువులే.
சரி, இந்த இந்த மந்தன தேவரில் பேர்?
ఉండే మందన ముత్తాలమ్మ, మారియమ్మ, எல்லா சாமியும் உడిదే.
சரி. ம். ம்.
விநாயகர் எல்லா சாமியும் துடிదే.
ம். ம்.
ఆ తగల తోటల పెరుమాళ స్వామి కూడా ఉంది.
ம்.
అది எல்லாம் தேவர முக்கிய சாமி தான் இடம்.
ம்.
ఓ మూడేళ్ళు ఊరు నల్ల నలగంపల్లి.
ఊరు నల్లాపెట్టి.
ம்.
నలగంపల్లి మంద, గబ్బానాగిరి మంద, నలగంపల్లి ఊరి.
பஞ்சாயத்து?
పంచాయతీ వచ్చి పుంగంపాడి పంచాయతీ.
புங்கம்பாடி கீழ்பாகம்.
கீழ்பாகம் பஞ்சாயத்து.
நல்லாம்பட்டி ஊரா?
நல்லாம்பட்டி, நல்லாம்பட்டி புங்கம்பாடி கீழ்பாகம் பஞ்சாயத்து.
ம்.
அரவக்குறிச்சி தாலுகா.
சரி.
ஆமா.
ம்.
கரூர் மாவட்டம்.
சரி.
கெப்பாநாயக்கர் தலமா தேவர் மாரியாதி.
கெப்பாநாயக்கர் மந்த பற்றி ஒரு ம்.
கெப்பாநாயக்கர் மந்த பத்தா.
எல்லாம் சேர்த்து
அறிமுகப்படுத்தினா.
మీరు చెప్పండి.
கவர் பண்ணி எடு.
ஐயா உங்கள் பேர் சொல்லுங்கள். சரி.
நல்லாம்பட்டி.
ம்.
கெப்பாநாயக்கர்
சரி.
மந்தநாயக்கர்
மதநாயக்கர் குண்டப்ப கோடங்கி நாயக்கர்
கோடங்கி நாயக்கர்,
ஐயா ம் ம்
சமணாம்பட்டி
செம்மனாம்பட்டி
ம்
அவ்வளோதான்.
கோப்பா நாயக்கர் மந்தையை சேர்ந்த பேரநாயக்கன்பட்டி அப்பாவு.
ம் ம்
இந்த எழுபத்தி ரெண்டு ஊருக்கு போவோம்.
ம்
போக்குவரத்து எல்லாம் பெரிய வேணாம்.
பேச்சாளர்
பேச்சாளர்
மாட்டில் பத்திர சப்பு.
ம் மாட்டில்
ஆ அలా சப்பு.
மாட்டில் பார்த்ததா
மலவான் நாயக்கனூர், ஆலம்பாடி பஞ்சாயத்து மலவான் நாயக்கனூர் கோப்ப நாயக்கர் மந்தை சேர்ந்தது.
ம் ம் ம்
மந்த மந்தையார்கள் எங்கே போகிறாங்களோ அவர்கள் போக்குவரத்தாளர்.
மந்த பேச்சாளர் போக்குவரத்து
போக்குவரத்தில் மாட்டில் பத்தா.
போக்குவரத்தாளர் அதான் போக்குவரத்தாளர்
மாட்டில் பேத்தல
ம் ம்
போக்குவரத்தாளர் எல்லாம் போயது வேற,
கோபாநாயக்கர் மந்தையை சேர்ந்த எம் களத்தூர்
ம்
அது எந்திரமாச்சு
அப்பாவு.
ம்
பேச்சாளர் மாற்றி
நாங்கள் வந்து போக்குவரத்து இதில் தான்
சரி சரி சரி.
பழிச்ச
கெப்பா நாயக்கர் மந்த கிராமம்
கோடியா
புதுப்பட்டி கோடை நாயக்கர்
ம் ம்
ரங்கமலை புதுப்பட்டி.
ரங்கமலை புதுப்பட்டி.
ஆறு புதுப்பட்டி கோபா நாயக்கர், கெப்பா நாயக்கர், கோடை நாயக்கர் மூணு பேர் வந்து மாலை சாட்டியிருக்கு.
ம் ம்
தலைமையில் மாலை மாலை மூணு பேர் தலைமையில் மாலை ஓடுது.
சந்தோஷம்.
பதினாலு மந்தையாரை வச்சு
பதினாலு மந்தநாள் வச்சு
ம்
மூணு பேர் தலைமையில் இந்த மாலை ரொம்ப சிறப்பாக ஓட்டி கொடுக்கணும்.
மூணு பேர் தலைமையில் பதினாலு மந்தம் சிறப்பாக ஓட்டுது.
ம் நடத்துற.
சந்தோஷம்.